يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் ஹாரிஸத் இப்னு வஹப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நம்முடைய கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தசத்தகு, நீங்கள் அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்கள், பிறருக்கு உதவி ஒத்தாசை செய்யுங்கள். அல்லாஹ் அக்பர். ஏன் இதை நான் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்லுகிறேன் என்றால், பெருமானார் சொல்லுகிறார், தசத்தகு, நீங்கள் உங்களுக்காக வேண்டி மட்டும் உங்களுடைய வாழ்வை சுருக்கி கொள்ளாதீர்கள். எந்த அளவுக்கு பெருமானார் பேசினாங்க பாருங்க. நம்ம வீட்டுல சால்னா காய்ச்சறோம்ல, ஆணம் குழம்பு வைக்கிறோம்ல, அதை கூட நீ உன் குடும்பத்துக்கு மட்டும் வைக்காத. பெருமானார் சொன்னார்கள், கொஞ்சம் தண்ணி நிறைய ஊத்து, சால்னா நிறைய வச்சு உன் பக்கத்து வீடு எய்த்த வீட்டுக்கு கொடு அப்படின்னா. அல்லாஹ் அக்பர். உணவில் கூட, காசு பணத்துல மட்டுமல்ல, உணவில் கூட நீ பகிர்ந்து உண்ணு. அதுதான் உன்னுடைய வாழ்வை ஆபாதாக்கும், அதுதான் உனக்கு மரணத்திற்கு பிறகு பயன் தரும். அல்லாஹ் அக்பர். இந்த ஹதீஸில் நபி சொல்றாங்க, தசத்தகு, நீங்கள் சதக்கா செய்யுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள். பெருமானார் ஒரு சஹாபியை கூப்பிட்டாங்க, ஒரு நபி தோழர், ரசூலுல்லாஹ்வுக்கு பிரியமான சஹாபியாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, தோழரே, உங்களுடைய வாழ்நாளில் ஒரு நாள் கழிய வேண்டாம், அந்த நாளில் நீங்கள் யாருக்கும் எதுவும் உதவி செய்யாத நிலையில். அப்படின்னா என்ன சொல்ல வர்றாங்கண்டா, உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் யாருக்காச்சும் ஏதாச்சும் கொடுத்திருப்பான். உன் வாழ்க்கையினுடைய நாட்களை எண்ணி பார்த்தால் எல்லா நாட்களிலும் நீ யாருக்காச்சும் ஏதாச்சும் கொடுத்திருக்கேன்னு பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். எத்தனை பேர் அப்படி செய்யறோம் இன்னைக்கு? என்னைக்காவது உதவி வாழ்நாள்ல வருஷம் 360 நாளை கணக்கு போட்டு பார்த்தா என்றைக்காவது யாருக்காவது உதவி செய்திருப்போம். நபி சொன்னாங்க, தனக்கு பிரியமான தோழரை அழைத்து உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இன்னைக்கு நீ இவனுக்கு அதை கொடுத்த, இன்னைக்கு இவருக்கு நீ இதை கொடுத்த, இன்னைக்கு இவருக்கு இதை கொடுத்த. அல்லாஹ் அக்பர். தசத்தகு, நீங்கள் சதக்கா செய்யுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள். என்னால் இன்னமும் விஷயம் யாத்திய அலைக்கும் ஜமானுன், உங்களிடத்திலே ஒரு காலம் வரும், எம்ஷிர் ரஜுலு பி சதக்கத்திஹி, ஒரு மனுஷன் யாருக்காச்சும் ஏதாச்சும் நம்ம கொடுத்துருவோம், ஏன்னா யாருக்காச்சும் ஏதாச்சும் உதவி செஞ்சாதான் நம்மளை பிடிச்சிருக்கக்கூடிய முசீபத்து நீங்கும், நமக்கு வந்திருக்கக்கூடிய பாவங்கள் கழியும், கஷ்டங்கள் நீங்கும், வியாதிகள் சுகமாகும். அன்பர்களே, என்னுடைய உஸ்தாது சொல்லுவாங்க, உனக்கு ஜுரம் வந்துருச்சா, வயிற்று வலி வந்துருச்சா, கை கால் வலி வந்துருச்சா, உடனே டாக்டர்கிட்ட போவாங்க. முதல்ல அங்க யாராச்சும் உனக்கு தெரிஞ்சவங்க பிரியமானவங்க இருந்தா அவங்களுக்கு போய் ஒரு 100 ரூபா ஹதியா கொடு. ஒன்றும் சொல்ல வேணாம், துவா செய்யுன்னு ஒரு 100 ரூபா கையில கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அடுத்த நாள் டாக்டர்கிட்ட போ. அல்லாஹ் இந்த 100 ரூபாயை கொண்டு அல்லாஹ் உனக்கு ஷிஃபாவை கொடுத்துருவான். அல்லாஹு அக்பர். நபி சொல்றாங்க, ஒரு காலம் வரும், யாத்தி அலைக்கும் ஜமானுன், உங்களிலே ஒரு காலம் வரும், எம்ஷிர் ரஜுலு பி சதக்கதிஹி, ஒரு மனிதன் யாருக்காச்சும் ஏதாச்சும் நம்ம கொடுத்துடணும், அப்பதான் நம்மளை பிடிச்சிருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் என்று நினைத்து கொண்டு காசு பணத்தை எடுத்துக்கிட்டு வெளியே போவான், தெரு தெருவான் அலைவான். ஆனா அது யாருமே வாங்க மாட்டான். அல்லாஹு அக்பர். இவன் கடைசியா ஒரு மனுஷன் போய் கொடுப்பான், இதை வச்சுக்கப்பா, நீ, நான் உனக்கு உதவி செய்யறப்பா வச்சுக்கப்பான்னு சொல்லுவான். யகூலு ரஜுல், அந்த மனிதன் சொல்வான், லவ் ஜிஅ்த பிகா பில் அம்சி லகபில்துகா ஃபஅம்மல் யௌம ஃபலா ஹாஜத லீ பிஹா, நீ நேத்து வந்து கொடுத்திருந்தீன்னா எனக்கு நேத்து நான் தேவையுடையவனாக இருந்தேன், இன்னைக்கு அல்லாஹ் எனக்கு நிரப்பமா கொடுத்துட்டான்ப்பா, நீனே வச்சுக்கப்பா, எனக்கு வேணான்றோம். அல்லாஹு அக்பர். பார்த்தீங்களா, அப்படி ஒரு நாள் வர இருக்கிறது. இந்த ஹதீஸ ஒரு ஊர்ல ஒரு இமாம் பயான் செய்றாங்க. உடனே அந்த பயானை கேட்டுட்டு ஒரு சகோதரர், விளங்காத சகோதரர், அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத் செய்வானா, அவர் கமெண்ட் பண்றார், இப்படியெல்லாம் எங்க நடக்குது, இப்ப கொடுக்க தான் முடியல நம்மளால, வாங்குறதுக்கு எங்க பார்த்தாலும் முசாபிர்கள் அலைகிறாங்க, அந்த உதவி செய்யுங்க, இந்த உதவி செய்யுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு பாடா படுத்துறாங்க, இதெல்லாம் என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு அவர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். அவருடைய பரிதாப நிலை, பரிதாப நிலை. பெருமானாருடைய வார்த்தைகள் என்ன பொய்யாகவா போகிறது? உனக்கு அதை பத்தி உனக்கு என்ன யோசனை? அது என்னைக்கு நடக்க போகுது, என்னைக்கு நடக்காம போகுது, அதை பத்தி உனக்கு அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான். நம்ம செய்ய வேண்டியது என்ன? பெருமானார் சொல்லிட்டாங்க, தசத்தகு, உன்னால் முடிந்த அளவு யாருக்காச்சும் கூடுவோம், அண்ணனுக்கு கூடுவோம், தம்பிக்கு கூடுவோம், மாமா மச்சான், சின்னத்தான் பெரியத்தான், உன்னுடைய உறவுகள், உன்னுடைய தெருவாசிகள், உன்னுடைய முஹல்லாவாசிகள், உன்னுடைய நண்பர்கள் யாரெல்லாம் உன்னுடைய கவனத்திலே சிரமத்திலே தேவையுடையவர்களாக இருக்கிறார்களோ கொடுத்து கொண்டே இரு. அதை கொண்டு அல்லாஹ் உன் பிரச்சனையை நீக்கிடுவான், உன்னைய கஷ்டத்திலேருந்து அல்லாஹ் வெளியே கொண்டு வந்துருவான். உனக்கு நாளைக்கு ஒரு பெரிய ஆபத்து நடக்கணும்னு அல்லாஹ் எழுதியிருப்பான், உன் தலை விதியில எழுதியிருப்பான். இன்னைக்கு நீ கொண்டு போய் யாருக்காச்சும் ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருப்ப, ஒரு 50,000 ரூபாய் கொடுத்துருப்ப, அந்த பரக்கத் அல்லாஹ் உனக்கு நாளைக்கு வர வேண்டிய அந்த ஆபத்தை வரவிடாம ஆக்கிடும். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அதைத்தான் இங்கே நபி சொல்லுகிறார்கள், தசத்தகு, நீங்கள் உதவி செய்யுங்கள், உங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல் ஏதாவது கொடுத்து கொண்டே இருங்கள். ஒரு காலம் வரும், அந்த காலத்துல காசை எடுத்துக்கிட்டு நம்ம போவோம். ஏன் போவோம் அப்படின்னா, சதக்கா செஞ்சாதான் நமக்கு உள்ளத்துக்கு நிம்மதி கிடைக்கும், முசீபத்து நம்மளை விட்டு போகும். அதுக்காக வேண்டி கொடுப்பதற்கு போவோம், வாங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலம் வர இருக்கிறது என்று பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள். அது இந்த காலமா கூட இருக்கலாம், நமக்கு என்ன தெரியும். அதனால நம்ம வேலை அது எப்ப வருதுன்னா ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம் இல்லை. நாம் நம்மால் முடிந்த அளவு பிறருக்கு உதவி ஒத்தாசையாக இருப்போம். அதன் காரணமாக என்ன ஆகும் அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு திரும்ப கொட்ட ஆரம்பிச்சிருவான். நான் எல்லாத்தையும் சொல்றது, நாம் நம்முடைய தகுதிக்கு தகுந்தாற் போல் பிறருக்கு உதவி செய்கிறோம். அதற்கு பகரமா நமக்கு யார் உதவி செய்வான்? அல்லாஹ் செய்வான். அல்லாஹ்வுடைய தகுதி என்ன? அல்லாஹு அக்பர். அப்ப அவன் நமக்கு அவனுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல் திரும்ப கொடுத்துருவான். நான் என்னுடைய தகுதிக்கு உங்களுக்கு 1 லட்சம் ரூபா கொடுத்தேன். இப்ப அல்லாஹ் பாபா 1 லட்சம் ரூபா கொடுக்குறான் இந்த ஆளு, அவன் தகுதிக்கு 1 லட்சம் கொடுக்குறான். இப்ப நான் என் தகுதிக்கு உனக்கு கொடுக்குறேன் பாருறான்னு அல்லாஹ் எனக்கு 1 கோடி கொடுத்துருவான். ஏன் என்னுடைய தகுதிக்கு 1 லட்சம் கொடுத்தேன், அல்லாஹ் அவனுடைய தகுதிக்கு எனக்கு 1 கோடி அல்லாஹ் கொடுத்துருவான். அன்பர்களே, இதுதான் விஷயம். எனவே நம்முடைய வாழ்வு ஆபாதாக, முசீபத்துகள் இல்லாமல், வியாதிகள் இல்லாமல், கவலைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை எல்லோருக்கும் உதவி செய்து கொண்டே இருப்போம். அதுதான் நம்முடைய வாழ்வை நிம்மதியாக்கும், நிறைவாக்கும், செழிப்பாக்கும், மகிழ்ச்சியாக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.
ربك رب العزة عما يصفون وسلام على الحمد لله.
ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على.